வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ottanchathiram காய்கறி மார்க்கெட் பார்க்கலாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் முடிஞ்சுதுங்க. மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆக போகுதுங்க. இப்போ தான் மார்க்கெட் முடிஞ்சுதுங்க. முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுறேங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நைட் போட சொல்கிறீங்க, கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு போட்டுருவோங்க. முடியாத அனைத்தை காலையில் போடுவோங்க. வாங்க இன்றைய பதிவு பார்த்துடலாங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியெல்லாம் எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபாயிலேருந்து பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகா அதிகபட்ச விலையே பதினோரு ரூபாய்ங்க. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா மூணு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சிங்க இஞ்சி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளாக விலை குறைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு கிலோ தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி சின்ன வெங்காயம் முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி எல்லாம் பத்து ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபத்தி எட்டுக்கும் குறைந்தபட்ச விலை பதினஞ்சு ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது. பல்லு பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா கிலோ அறுபது ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா விலை சற்று குறைவுதானுங்க. சிம்ரன் பார்த்தீங்கன்னா காய் ஆறு ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பவானி பதினோரு ரூபாயிலிருந்து பதினாலு பதினஞ்சு வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க ottanchathiram பார்த்தீங்கன்னா பயிரும்பாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து முருங்கைக்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஒம்போதுக்கும், செடி முருங்கை ஏழு ரூபாய்க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதிமூணு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க தரை சுரை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்ங்க. பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்ங்க. பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் வந்து ரேட் குறைஞ்சிருச்சு ottanchathiram மார்க்கெட்டில். ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதிமூணு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியெல்லாம் பத்து ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க கோவக்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பதினேழு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க சற்று வரத்து அதிகம். ஒரு கிலோ அதிகபட்ச விலை அறுபதுக்கும் குறைந்தபட்ச விலை முப்பது டு நாற்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாய்க்கு தான் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை ஆறு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகும் சொல்லாங்க. கொத்தவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சில்லறை விற்பனை ஒரு ரூபா ரெண்டு ரூபா என்ன பண்ண போகலாங்க. குறைந்தபட்ச விலை அஞ்சு ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் அதிகபட்ச விலை பதிமூணு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, ottanchathiram பதிவு, Tiruppur market பதிவு பாருங்கள். வீட்டில் இருந்துகிட்டே அனைத்து விதமான காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.